Welcome to samayal Kani. நம்ம இன்னைக்கு ரொம்பவும் ஈஸியான டேஸ்டியான tiffin sambar தாங்க செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இந்த tiffin sambar எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இந்த sambar வைக்கிறதுக்கு ஒரு அரை கப்பு போல் துவரம்பருப்பும் அரை கப்பு பச்சை பருப்பும் இப்போ இதை கழுவிட்டு வந்துடுறேன். இப்போ இந்த பருப்பை கழுவியாச்சு. பருப்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் ஒரு 20-25 போல் சேர்த்துக்கிறேன். ஒரு 5 பல் பூண்டு, 2 பச்சை மிளகாய், 3 தக்காளியை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் sambar பொடி, ஒரு கத்திரிக்காயை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். மஞ்சள் பூசணிக்காய் ஒரு 100 கிராம் போல் இதையும் கட் பண்ணிட்டு இதோட சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் போல் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பும் சேர்த்துட்டு இப்போ இதை குக்கரில் மூடி வச்சிடுறேன். ஒரு 5 விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த குக்கரை ஓப்பன் பண்ணிட்டு பார்க்கலாம். இப்போ பருப்பும் காயும் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதை மசிச்சு விட்டுறலாம். மசிச்சுட்டு சாம்பாருக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இதோட கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கிறேன். நல்லா கொதிக்க விட்டுறலாம். ஒரு சின்ன துண்டு வெல்லத்தையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரியட்டும். ஒரு அரை ஸ்பூன் சீரகம், 2 பல் பூண்டை தட்டி வச்சிருக்கேன். இப்போ இதை சேர்த்துடுறேன். இதோட கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதும் இப்போ இந்த சாம்பாரில் ஊற்றிடலாம். பொடியை கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க, ஒரு ஈஸியான டேஸ்டியான tiffin sambar ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் samayal Kani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.